இந்த முரண்பாடு எல்லாம் கலந்து வரும். இந்த ஒண்ணு இருக்கு பாருங்க, இறை வச்சுக்கிறேன். இறைவன் போன விவாதத்தை நீங்க பாத்தீங்க, சொல்லிட்டாங்க சொல்லிட்டாங்க. அப்ப இறைவன் இங்க இதை கேளுங்க, இது கேளுங்க முதல்ல.
இதுல இருந்து நம்ம என்ன புரியுறோம் அப்படின்னு கேட்டா, இறைவன் இல்லாத இடம் என்பதே கிடையாது அப்படிங்கிறது தான். இஸ்லாம் என்ன சொல்லுது, குர்ஆன் என்ன சொல்லி காட்டுது, அது என்ன சொல்லி காட்டுதுன்னு சொன்னா இறைவன் இல்லாத இடம்ங்கிறதே கிடையாதுங்கிறது தான். நம்ம சொல்றோம் இறைவன் எங்கும் இருக்கிறான், அவன் இல்லாத இடம் கிடையாது. இறைவனுக்கு குறிப்பிட்ட இடத்தை வளர்க்க கூடாதுன்னு நம்ம சொல்லுவோம். இந்த போலீஸ்ல தடுக்கிறாங்களே, அல்லாவிடம் கூட கேட்க கூடாது அந்த இடத்துல. அல்லா தானே குர்ஆன் சொல்லிட்டான்ல, ஐனமா துவல்லு ஃபசம்ம வஜ்ஹுல்லா, நீங்க எங்க திரும்பினாலும் அங்க அல்லாஹ் இருக்கிறான். அப்ப எங்க எல்லா இடத்திலும் அல்லாஹ் இருக்கிறாங்க பொழுது எல்லா இடத்திலுமே அல்லாட்ட நம்ம கேட்கலாம். வஹுவ மஅக்கும் ஐனமா குன்தும், நீங்கள் எங்க இருந்தாலும் இறைவன் உங்கள் கூட இருக்கிறான், உங்கள் கூட எங்க இருந்தாலும் இருப்பான். இல்ல கழிவறையில் இருந்தா மட்டும் இறைவன் உங்க கூட இருக்க மாட்டான், நீங்க மட்டும் தான் இருப்பீங்கன்னு அர்த்தம். இறைவன் எங்கும் இருந்தாலும் நம்ம கூட இருக்கிறான். அப்ப இறைவன் எங்கும் இருக்கிறான், அங்கும் இருக்கிறான், அரிசிலும் இருக்கிறான். அரிசில் மட்டுமல்ல.
அப்ப இதை கொஞ்சம் உங்களுக்கு பார்க்கணும் அதிர்ச்சியா இருக்கும். ஏன் இப்படி எல்லாம் சொன்னோம் வழிகேடு ரெண்டு போன விவாதத்துல சொன்னார். எங்கும் இருக்கிறான் யார் சொன்னார்களோ அது வழிகட்ட கூட்டத்தினுடைய கொள்கை. நாங்க அப்படி சொன்னோமா? நாங்க சொல்லி இருந்தாலும் பரவாயில்லை, நாங்க சொல்லாத ஒன்றை நாங்கள் சொன்னதா சொல்கிறீர்களே, நாங்கள் சொன்னதே இல்லையேன்னு சொன்னாரா போன விவாதத்துல? என்ன சொன்னாரு? நாங்கள் இறைவன் எங்கு போட்டுருங்க, அதையும் டைம் இல்ல.
இது போன்ற ஒரு கொள்கையே இஸ்லாத்துக்கும் முரண்பட்டதுதான். எல்லா இடத்திலும் இறைவன் இறங்கி இருக்கிறான் தப்புதான், எல்லா இடத்துலயும் இல்ல, ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கான். அது எல்லா இடத்திலையும் இறைவன் இருக்கிறான் அப்படின்னு கொண்டு வர்றதுக்காகத்தான் இறைவன் உருவம் இல்லைன்னு அவங்க சொல்லுவாங்க. இது அத்வைத கொள்கை, இந்து மத கொள்கை, இதை கொண்டு வரதுக்கு அவங்க சொல்றாங்கிறாங்க. இது வரைக்கும் நாங்க இப்ப எடுத்து வச்சோமா? இறைவன் எல்லா இடத்துலயும் இருக்கிறான், இந்த அத்வைதம் நாங்க ஆதரிக்கிறோம், அதனால இறைவன் உருவம் இல்லைன்னு நம்ம சொன்னோமா? நாங்க சொல்லாத ஒண்ண, எங்களுடைய கொள்கை இல்லாத ஒண்ண எங்கள் மேல எப்படி சொல்லலாம்? அப்ப நம்ம கொள்கை அப்படியா இருந்துட்டு சொல்லிட்டா பிரச்சனை இல்லைங்க, நாங்க பதில் சொல்லுவோம், எங்க கொள்கை இதுதாங்க இதாங்க பதிலுமோ. நம்ம கொள்கை இல்லாத ஒண்ண உங்க கொள்கை இதுதான் எப்படி உங்க முடிவு பண்ண?